ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு நான் AutoDubbing பற்றி தான் நான் பேச போகிறேன். நிறைய பேருக்கு வந்து தமிழில் அவங்க நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் காமிக்கும், இல்லைன்னா தெலுங்கில் காமிக்கும், இல்லை வேறு வேறு லாங்குவேஜில் காமிக்கும். அப்போ வந்து நம்ம ஒரிஜினலாக என்ன பண்ணியிருக்கோன்றது ஒரிஜினல் வாய்ஸ் வந்து கேட்காது. ஆட்டோ டப்பிங்கில் வந்து எப்பவுமே ஒரிஜினல் வாய்ஸ் கேட்காது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, முழிப்பாங்க, என்ன திடீர்னு இந்த மாதிரி வருதே, சரியாக கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த வீடியோ பார்க்குறோமோ அந்த வீடியோவை வந்து டச் பண்ணிக்கணும். டச் பண்ணால் மேலே வந்து ஒரு 3 டாட்ஸ் இருக்கும். அந்த 3 டாட்ஸ் நீங்கள் டச் பண்ணால் அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் நிறைய வரும். அதில் வந்து ஆட்டோ ட்ராக்னு ஒன்று வரும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் அப்படி வரும். நீங்கள் அதில் வந்து தமிழ் டச் பண்ணிங்கன்னா அது ஒரிஜினலாக உங்களுக்கு வந்து தமிழில் வந்து வரும். இல்லைன்னா என்ன லாங்குவேஜில் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது வந்து அந்த லாங்குவேஜில் காமிக்கும். அப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நிறைய பேருக்கு வேறு வேறு லாங்குவேஜில் போகும். தமிழ் தெலுங்குன்னு வரும், சில பேருக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ்னு வரும், சில பேருக்கு வந்து மலையாளம் இங்கிலீஷ், இல்லை மலையாளம் தமிழ், அந்த மாதிரி மாறி மாறி நிறைய பேருக்கு மாறி மாறி அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் வந்து மாறி மாறி போகும். அவங்க என்ன லாங்குவேஜோ அவங்க வந்து அதை செலக்ட் பண்ணிக்கிட்டா அந்த லாங்குவேஜில் அந்த வீடியோ காமிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து யூடியூப்பில் போயிட்டு நான் போட்டிருக்க வீடியோவே எடுத்துக்கிறேன். யூடியூப்பில் போயிட்டு இது யூடியூப்பில் போயிட்டு நான் போடுற வீடியோவை நான் எடுத்துக்கிறேன்.
Oh, Lord, my God, I'm in love. Ocean of grace, I'm in love.
auto டப்பிங்கில் இந்த மாதிரி போகுது பாருங்க. இது என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஓரமாக 3 dots இருக்கும்ல, அந்த 3 dots Touch பண்ணுங்க.
Ocean of grace, my eyes can't sleep because of you. I can't fall asleep.
நான் டச் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வருது இல்லைங்களா?
My eyes can't sleep because of you. I can't fall asleep.
அதில் நாலாவதா ஒரு ஆப்ஷன் ஆட்டோ ட்ராக்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் டச் பண்ணிக்கோங்க.
Angels praise and adore. Angels praise and adore. You're a divine child.
auto track touch பண்ண உடனே Language வந்து இங்கிலீஷ் தமிழ்னு வருது. நான் வந்து தமிழ் செலக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து கரெக்டாக வருது பாருங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி மாறி மாறி லாங்குவேஜ் ஏதாவது வந்து வந்தது, இந்த மாதிரி தான் உங்களுக்கும் லாங்குவேஜ் மாறி மாறி சரியாக வந்து ஆடியோ கேட்கலன்னா நீங்கள் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. Thank you.